நாட்டுக்கொரு செய்தி சொல்ல நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
Welcome to Vivo V5S வழங்கும் Vivo V5S வழங்கும் Bigg Boss.
Hello Bigg Boss Kamal sir, எப்படி இருக்கீங்க? ஆ, Bigg Boss சொல்லக்கூடாதா? ஹலோ, Vivo V5S வழங்கும் Bigg Boss, எப்படி இருக்கீங்க? ஆழ்வார்பேட்டை வீட்டில் இருக்கீங்களா இல்லை Bigg Boss வீட்டில் இருக்கீங்களா? என்னப்பா இப்போ கூட சும்மா சொல்லக்கூடாதா? சரி விடுங்க. ஆழ்வார்பேட்டை வீட்டில் இருக்கீங்களா இல்லை Vivo V5S வழங்கும் Bigg Boss வீட்டில் இருக்கீங்களா? அங்கே தான் இருப்பீங்க. சரி, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? அது சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் உங்கெல்லாம் வேடிக்கை பார்க்க பாருங்கள் இந்த மக்கள், நாங்கள் தான் கோமாளி ஆகிட்டோம். நீங்கள் இந்த ப்ரோக்ராம் போடுற ஒரு 1.5 மணி நேரத்தில் எந்த வாட்ஸ்அப் ஃபார்வேர்டும் வர்றது இல்லையாமே. அது சரி, நம்மளுக்கு உள்ளூர் மக்களோட பிரச்சனையாக முக்கியம். நீங்கள் உங்கள் பாட்டில் கூட சொல்லுவீங்களே, இதே கோமாளி பாட்டில் தான், வெளிநாட்டுக்காரன் சொடுக்கிறான், இங்கே இருக்கிற முதலாளி ஆடுறாங்கன்ட்டு.
சொடுக்கி விட்டான் எங்கிருந்தோ சாட்டைய, சுத்தி விட்டான் பம்பரமா நாட்டையே. சூட்சம கயிறு எங்கிருந்து நீளுது?
அது மாதிரி இப்போது சைனாவிலேருந்து ஒரு நைனா அவங்கள நல்லா சொடுக்கிறான் போல இருக்குது, நீங்களும் நல்லா ஆடுறீங்க, நல்லா பண்ணுறீங்க Bigg Boss. Sorry Vivo V5S வழங்கும் Bigg Boss. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு கருப்பு சட்டையை மாட்டிப்பீங்க, சுதேசி சுயமரியாதை அப்படின்னு பேசுவீங்க, அப்படி தானே? நல்லா பண்ணுறீங்க சார்.